இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், கல்வியை பிரியப்படுவது மற்றும் கல்வியை தேடுவது என்பது எல்லா வணக்க வழிபாடுகளின் அடிப்படையாகும். உலகத்தையும் செல்வத்தையும் பிரியப்படுவது மற்றும் தேடுவது என்பது எல்லா பாவங்களுக்கும் அடிப்படையாகும்.
உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், எவர் ஏதாவது ஒன்றை அல்லாஹ்வுக்காக விடுகிறாரோ அவர் அறியாத புறத்திலிருந்து அவர் விட்டதை விட மிக சிறந்ததை அல்லாஹ் அவருக்கு கொடுப்பான். எங்களால் இரவு நின்று வணங்க முடிவதில்லையே ஏன் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், உங்கள் பாவங்கள் உங்களை அமர செய்து விடுகிறது, நீங்கள் செய்கிற பாவங்கள் உங்களை இரவு வணக்கம் செய்ய விடாமல் தடுக்கிறது என்று கூறினார்கள்.